திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 50வது திருப்பதிகம். தலம் திருஆமாத்தூர், பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். குன்றவார் சீலை நாணரா வரி வாளி கூர் எரி காற்றின் மும்மதில் வென்றவாரெங்கனே விடையேறும் வேதியனே. தென்றலார் மணி மாட மாளிகை சூளிகை கேதிர் நீண்ட பெண்ணை மேல் அன்றில் வந்தனையும் ஆமாத்தூரம்மானே. பரவிவானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்த கார்விடம் வெறுவ உண்டுகந்த அருள் என் கொள்வின்னவனே. கரவின் மாமணி பொன்கோடொழித்தி பொன்கோழி தெழி சந்துகாரகில் தந்து பம்பை நீர் அருவி வந்தலைக்கும் ஆமாத்தூரம்மானே. நீண்டவார் சடை தாழ நேரிழை பாட நீரு மெய் பூசி மாலையன் மாண்டவார் சுடலை நடமாடும் மாண்பதுவென் நடமாடும் மாண்பதுவெண் பூண்ட கேழல் மறுப்பராவிரி கொன்றை வாழவரி ஆமை பூணென ஆண்ட நாயகனே ஆமாத்தூரம்மானே. சேலின் நேரண கண்ணி வெண்ணகை மான்விழி திருமாதை பாகம் வைத்து ஏல மாதவம் நீ முயல்கின்ற வேடமிதன் பாலின் நேர்மொழி மங்கை மார் நடமாடியின் இசை பாட நீழ்பதி ஆலை சூழ் கழனி ஆமாத்தூர் அம்மானே ஆமாத்தூர் அம்மானே. தொண்டர் வந்து வணங்கி மாமலர் தூவி நின் கழல் ஏத்துவார் அவர் உண்டியால் வருந்த இறங்காதது என்னை கொலாம். வண்டலார் கழனி கலந்து மலர்ந்த தாமரை மாதர் வான்முகம் அண்டவானர் தொழும் ஆமாத்தூரம்மானே. ஓதியாரணமாயனுன் பொருள் அன்று நால்வர் முன் கேட்க நன்னெறி நீதியால நிழல் உரைக்கின்ற நீர்மயது என். சோதியே சுடரே சூறும்பமர் கொன்றையாய் திரு நின்றியூருரை ஆதியே அரணே ஆமாத்தூரம்மானே. மங்கை வானுதன் மான்மனத்திடை வாடி ஓட மணங்கமழ் சடை கங்கையாளிருந்த கருத்தாவது என்னை குலாம். பங்கயம் மது உண்டு வண்டிசை பாட மாமயில் ஆட மின்முழவு அங்கையால் அதிர்க்கும் ஆமாத்தூரம்மானே. நின்றடர்த்திடும் ஐம்புலன் நிலையாத வண்ணம் நினைந்துளத்திடை வென்றடர்த்தொருபால் மடமாதை விரும்புதல் என். குன்றெடுத்த நிசாசரன் திரள் தோளிருபது தான் நெறி தர தான் நெறி தர அன்றடத்துகந்தாய் ஆமாத்தூர் அம்மானே. செய்ய தாமரை மேலிருந்தவனோடு மாலடி தேட நீன் முடி வெய்யாரழலாய் நிமிர்கின்ற வெற்றிமயன். தையலாளோடு பிச்சை கிச்சை தயங்கு தோழரை ஆர்த்த வேடங்கொண்டு ஐயம் மேற்றுகந்தாய் ஆமாத்தூர் அம்மானே. ஐயம் மேற்றுகந்தாய் ஆமாத்தூர் அம்மானே. புத்தர் பொன் சமன் ஆதர் பொய் மொழி நூல் பிடித்தலர் தூற்ற நின் அடி பத்தர் பேண நின்ற பரமாய பான்மையதென். முத்தை வென்ற முறுவலாள் ஓமை பங்கன் என்று இமையோர் பரவிடும் அத்தனே அறியாய் ஆமாத்தூர் அம்மானே. வாடல் வெண்தலை மாலை ஆர்த்தும அங்கிருள் ஏறி ஏந்தி மானடம் வாடல் வெண்தலை மாலை ஆர்த்து மயங்கிருள் எரியேந்தி மானடம் ஆடல் மேயது என் என்று ஆமாத்தூர் அம்மானை. கோடல் நாகம் அரும்பு பைம்பொழில் கொச்சையார் இறை ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் வல்லார் பரலோகம் சேர்வாரே. பாடல் பத்தும் வல்லார் பரலோகம் சேர்வாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகிய நாயகி அம்மை உடனுரை அழகியநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.